ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக, ஜெய் சாய்ராம். நான் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து என்னுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்தினாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய ஆசீர்வாதத்தினாலும் இந்த விதமான கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே இன்றைக்கு ஒரு நல்ல விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பாபாவை மறைத்து வைத்து வழிபடுகிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். எப்படி பாபாவை மறைச்சு வச்சு சாமி கும்பிடுறாங்களாம்? ஏன், எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, பாருங்க, இன்னும் கூட பாபா உலகெங்கிலும் பிரசித்தமாக இருக்கிறார். பாபா எங்குமே நிறைந்திருக்கிறார். பாபா பக்தருடைய மனங்களில் நிறைந்திருக்கிறார். அது உண்மைதான். ஆனாலும் கூட இன்றைக்கு கூட பாபாவை மறைத்து மறைத்து வழிபடுகிறவர்கள் இருக்கிறார்கள் என்பது உண்மை. எப்படின்னு சொன்னோம்னா, நம்ம கோவிலுக்கு திடீர் திடீர்னு 10-15 பாபா முளைச்சிப்பாங்க. கோவில சிலை இருக்குது, வெளியில 2-3 சிலைங்க இருக்குது. பாபாவுடைய சிலை வழிபடக்கூடிய வகையில் நம்ம வச்சிருக்கிறோம். அது இல்லாம பக்கத்துல கொண்டு வச்சிருவாங்க. இதோ இருக்கு பாருங்க, இந்த மாதிரி பாபா, இந்த மாதிரி பெரிய பாபா, சின்ன பாபா, கலர் பாபா, கலர் இல்லாத பாபா, இப்படி எல்லாம் டிசைன் டிசைனா வாங்கி கொண்டு வச்சிடறாங்க. நான் பார்க்கிறேன், என்னடா திடீர் திடீர்னு முளைச்சிக்கிறாங்க, எப்படி வர்றாங்க இவங்கெல்லாம், யார் கொண்டு வந்து வைக்கிறாங்க, ஒரே ஆச்சரியமா இருக்கும். சரி, இது பல மாதங்களா நடக்குது. நான் வந்து பார்த்தேன், இது என்ன செய்யறது இந்த சிலையா, இவ்வளவு சிலை பிள்ளையார் வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு எப்படி விநாயகர் சதுர்த்திக்கு வண்டி வண்டியா ஏற்றி அனுப்புறாங்களோ அந்த மாதிரி ஒரு சின்ன எண்ணிக்கை நம்மகிட்ட சேர்ந்து போதே நினைச்சு என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணேன். அப்ப நான் என்ன செஞ்சேன், இந்த மாதிரி அழகான பாபா எந்த விதமான டேமேஜ் ஆனா கொண்டு வந்து வைக்கிறது வழக்கம். ஆனா நம்மகிட்ட வர்றவங்களாம் டேமேஜ் ஆகாமலே வர்றாங்க. அழகா உருவா மகிழ்ச்சியா நல்ல இருக்கிற பாபாங்களே வர்றாங்க. அது என்ன செஞ்சிருதுன்னு யோசனை பண்ணும்போது, வாங்க முடியாத இயலாத அந்த பக்தர்களுக்கு அழகா இருந்தா தூக்கி தூக்கி கொடுத்து நல்லபடியா அம்மா நீ எடுத்து போ வச்சுக்கோ அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா எடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணு வந்தாங்க ஒரு 10 நாளைக்கு முன்னாடி. இந்த பாபா கொண்டு வச்சாங்க. நான் நேரடியாக பார்த்துட்டேன். இந்த பாபா கொண்டு வச்சாங்க. ஏம்மா நீ வைக்கிற பாபாவை அப்படின்னு கேட்டேன். அவங்க சொல்றாங்க, எங்க மாமனாருக்கு வீட்டில் வந்து வச்சிருந்தா பிடிக்கலைங்க, எங்க மாமனார் வந்து பாபா எடுத்து வெளியில போட்டுருவேன், இல்லைன்னா நீயே எடுத்து போட்டுறியா இல்லை நான் எடுத்து போட்டுமான்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்பாப்பா அப்படியாம்மா அப்படின்னு சொன்னேன். சரிம்மா பரவாயில்ல, அந்த பாபா வந்து அவரை கண்டிப்பா ஆட்கொள்வாரு, அவரே பாபா கும்பிடுவாரு, நீ கவலைப்படாத அப்படின்னு சொன்னேன்.
அப்புறம் வந்து தொடர்ச்சியா 2-3 வாரம் வந்தாங்க அந்த அம்மா. அதுக்கு பிறகு போன வாரம் நடந்த கதை என்னன்னா, அந்த அம்மா கூட மாமனாரும் சேர்ந்து வந்தாங்க. அந்த அம்மா கூட மாமனாரும் சேர்ந்து வந்துட்டார். எப்படி நடந்த விஷயம் இதுன்னாங்க, பாபா தான் பிடிக்காது அவருக்கு. பெரிய காலண்டர்னா டெய்லி காலண்டர் இல்லை, அது ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பெருசா வந்து இருக்கும். அந்த காலத்துலலாம் குமார விகடன் ஒரு பெரிய காலண்டர் பெருசா இருக்கும். அது அதுல வந்து எல்லாமே ராகுகாலம் எல்லா விஷயங்களும் அதுல அடங்கியிருக்கும். அந்த மாதிரி காலண்டர்னா அவருக்கு பிடிக்கும். டெய்லி சீட்டு அது வாங்கி கொடுத்தாங்க, ஒரு அன்பளிப்பா கொடுத்தாங்க அவங்க வீட்டில். சரிம்மா, அதுக்கும் இங்கே வர்றதுக்கு அவர் வர்றதுக்கு என்னம்மா சம்பந்தம்னு கேட்டேன். இல்லை இல்லை, அந்த காலண்டரில் பாபா வந்து இதோ இருக்கிறாரு, இந்த மாதிரி ஒரு முகத்தை, ஒரு அழகான ஒரு முகம் வச்சு அந்த காலண்டரை போட்டு கொடுத்தாங்க. காலண்டர் தூக்கி போட முடியல, அந்த முகத்தையும் தூக்கி போட முடியல, ரெண்டும் சேர்ந்து ஒன்னா வந்துட்டாங்க. பாபா ஏதோ ஒரு வகையில அந்த வீட்டுக்கு பாபா வந்து சேர்ந்து விட்டாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா நான் வந்து அதை வச்சு கும்பிட்டுட்டு இருந்தேன். பாபாவை தான் வந்து வீட்டில் இங்கே கோயிலில் வச்சுட்டேன், காலண்டரையாவது கும்பிடலாமான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஊதுவத்தி எல்லாம் காமிச்சு நான் கும்பிட்டுட்டு யாருக்கும் தெரியாமல் கும்பிட்டு போயிடுவேன். ஆனால் அதை பார்த்து எங்கள் மாமனார் ரொம்ப சந்தோஷப்பட்டு அதனுடைய அந்த முகத்தை பார்த்து பார்த்து அவர் இழுத்து அவருடைய மனசுல உட்கார்ந்து திருப்பி வந்து இந்த பாபா கோயிலுக்கு வரணும், சரி நானும் வர்றேம்மா என்னதான் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வர்றேன்னு சொல்லிட்டு வந்தாரு. நீங்க பண்ற பஜனையெல்லாம் பார்த்தாரு, நீங்க பண்ற அந்த பிரார்த்தனையெல்லாம் பார்த்தாரு, ரொம்ப சந்தோஷமாயிட்டாரு. இனிமே நானே உன்னை கூட்டிட்டு வரேம்மா, நானே கூட்டிட்டு வந்து இந்த கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துல கண்டிப்பா வாரா வாரம் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப 2 வாரமா சொல்லி ரொம்ப உறுதிமொழி கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த சகோதரி மகிழ்ச்சி அடைந்தாங்க. அந்த மாதிரி பாபாவுடைய லீலை அதுதான். சிட்டுக்குருவியை வந்து காலில் கட்டி இழுக்க, நூல் கட்டி இழுக்கிற மாதிரி பாபாவுடைய பிள்ளைகளை அவர் இழுக்கிறார். அவர் இழுத்து தன்னுடைய ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் உள்ளாக தன்னுடைய துவாரக மாயிலே அவர் சேர்த்துக் கொள்கிறார். அப்படி சேர்த்து கொண்டு நிறைய அன்பர்கள் இன்றைக்கு மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். உலகமே மாறிக்கொண்டிருக்கிறது. உலகெங்கிலும் பாபாவுடைய ஆட்சி நடைபெறுகிறது. உலகெங்கிலும் எப்படி பிள்ளையார் கோயில் இருக்குதோ அந்த மாதிரி பாபாவுடைய கோயில்கள் ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய நாமத்தை நாம் சொன்னோமானால் நாம் நலமாக வாழ்வோம். அவருடைய பாதையை நாம் கடைபிடித்தோமானால் நம்முடைய பாதை சீராகும். பாபா தரிசனம் பாப விமோசனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எங்க?
கட் பண்ண.